இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பாக்கியா மொத்த கோபத்தையும் காட்டி சவால் விட்டார். இதனை பார்த்த ராதிகா கோபியை திட்டி, சைக்கோத்தனமாக நடந்து கொள்ளாதீங்க, அவங்கள பற்றி யோசித்து எங்களை யோசிக்க மறந்து விடுறீங்க, தேவையில்லாத பிரச்சனை பண்ணி நீங்கள் சிக்கலை மாட்டிக்கொண்டால் நாங்கள் என்ன பண்ணுவது என்று ராதிகா வந்து கோபத்தில் கோபியை வந்து பிடித்து திட்டுகிறார். இதற்கிடையே வந்து ராதிகாவின் அம்மா கோபி செய்தது தான் சரி என்பதற்கு ஏற்ப கோபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறார். அடுத்ததாக வந்து எழில் பாக்கியாவை பார்த்து பேசுவதற்காக வந்து கோட்டலுக்கு வருகிறார். எழில் வந்ததும் வந்து செல்வி பாக்கியாவை வந்து படப்பூஜைக்கு வேண்டாம் என்று சொன்ன காரணத்தை வந்து ஞாபகம் வைத்து பேசாமல் வந்து போய்விடுகிறார். பிறகு வந்து ஈஸ்வரி, உங்க அம்மா செய்தது தப்புத்தான், ஆனால் அதற்காக வந்து கோபத்தில் இருக்காத, இங்கே ஹோட்டலில் வந்து வேலை இருப்பதால் தான் உன்னுடைய படப்பூஜைக்கு வந்து வராமல் போய்விட்டார், பாவம் பாக்கியாவை வந்து தவறாக நினைக்காத என்று ஈஸ்வரி எழிலிடம் வந்து எடுத்து சொல்கிறார். ஆனால் வந்து எழில் அதெல்லாம் வந்து ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். இருந்தாலும் என்ன உண்மை என்ன நடந்தது என்ற விஷயத்தை வந்து போட்டு உடைத்தால்தான் பாக்கியா மீது எந்த தவறும் இல்லை என்று ஈஸ்வரிக்கும் தெரியும். இனியா மற்றும் செழியனும் வந்து பாக்கியாவை புரிந்து கொண்டு கோபியை வந்து வெறுப்பதற்கு ஒரு நல்ல காரணமாகவும் அமையும். ஆனால் இந்த எழில் எதையுமே வந்து வெளியே சொல்லாமல் அமைதியாக இருப்பதால் அனைவரும் சேர்ந்து பாக்கியாவை வந்து தவறாக புரிந்து கொண்டார்கள். பாக்கியாவின் பிள்ளைகள் மக்கு என்பதை நிரூபிக்கும் விதமாகத்தான் எழில், செழியன் மற்றும் இனியா மூன்று பேரும் வந்து சுயநலவாதிகளாக நடந்து கொள்கிறார்கள். இறந்த போதிலும் ஈஸ்வரி பிரியாணியில வந்து கெட்டுப்போன கறியை கலப்படம் செய்தது கோபிதான் என்ற உண்மையை வந்து எழிலிடம் வந்து சொல்கிறார். இதை கேட்டதும் எழில் வந்து கோபத்தில் கோபி ஹோட்டலுக்கு சென்று கோபியை வந்து லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி திட்டி விட்டார். ஆனால் வந்து கோபி, உனக்கு வந்து வாய்ப்பே நான் தான் வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி காட்டும் போதும் எழில் அப்படிப்பட்ட வாய்ப்பை எனக்கு வேண்டாம், நான் தயாரிப்பாளர்களிடம் போன் பண்ணி பேசிக்கொள்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். தான் என்ன பண்ணாலும் கேட்க ஆளில்லை என்பதற்கு ஏற்ப ஓவராக ஆட்டம் போட்ட கோபிக்கு பாக்கியா அடுத்து ஒரு செக் வைக்க போகிறார். அந்த வகையில் ஆனந்த வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வைத்து அவர் மூலம் கோபி மீது புகார் கொடுக்க வைத்து விட்டார். அதன் அடிப்படையில் போலீஸ் ராதிகா வீட்டிற்கு சென்று கோபியை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வந்து ஏற்றி கம்பி எண்ண வைக்க போகிறார். இதனை அடுத்து பாக்கியா சொன்னபடி கோபியை விட அடுத்தடுத்து உயர்ந்த ஒரு தொழிலதிபராக வளர்ந்து காட்டப் போகிறார். அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.